ஓம் நம சிவாய.
திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. திருவெம்பாவை 10வது பாடல். பாதாளம் ஏழினும் கீழ் சொற்கழிவு பாதமலர் போதார் புனை முடியும் எல்லா பொருள் முடிவே பேதை ஒருபால் திருமேனி ஒன்றல்லன் வேத முதல் விண்ணோரும் மண்ணும் துதித்தாலும் ஓத உலவா ஒரு தோழன் தொண்டர் உளன் கோதில் குலத்தான் தன் கோயிற்பினா பிள்ளைகாள் ஏதவனூர் ஏதவன் பேர் ஆருற்றார் ஆரயலார் ஏதவனை பாடும் பரிசேலோர் எம்பாவாய். இப்பாடலின் விளக்கமானது, தீய பண்புகள் இல்லாத குலத்தில் உதித்தவர்களும் கோயில் திருப்பணியையே சொந்தமாக்கிக் கொண்டவர்களுமான பெண்களே, நம் தலைவனாகிய சிவபெருமானின் சொல்வதற்கரிய பெருமை உடைய திருப்பாதங்கள் 7 பாதாள லோகங்களையும் கடந்து கீழே இருக்கிறது. பல்வேறு மலர்களை அணியும் திருமுடியானது வானத்தின் எல்லைகளை கடந்து எல்லா பொருட்களுக்கும் எல்லையாக இருக்கிறது. சக்தியை மேனியில் ஒரு பாகமாக கொண்டதால் அவன் ஒருவன் அல்ல என்பது தெளிவாகிறது. வேதங்களும் விண்ணவரும் பூலோகத்தினரும் ஒன்று சேர்ந்து துதித்தாலும் அவன் புகழை பாடி முடிக்க முடியாது. யோகிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவன் நண்பன், ஏராளமான பக்தர்களை பெற்றவன். அவனுடைய பெயர் என்ன, அவனுடைய ஊர் என்ன, யார் அவனுடைய உறவினர்கள், யார் அவனுக்கு வேண்டாதவர்கள் என ஆராய்ந்து கண்டறிய முடியாது. அவனை எந்த பொருள் கொண்டு எப்படிப்பட்ட உயர்ந்த சொற்களை கொண்டு பாடி முடிக்க முடியும் என தெரியவில்லை. எங்கும் நிறைந்த அவனை எவராலும் வார்த்தைகளால் பாடி முடித்து விட முடியாது. சிவனின் பெருமையை உயர்த்திச் சொல்லும் பாடல் இது. போதார் புனை முடியும் என்ற வரிக்கு மலர்களை அணிந்தவன் என்று பொருளாகும். போது என்ற சொல்லுக்கு வைகரையில் வண்டுகள் மொய்ப்பதன் முன் கொய்யப்பட்ட விரியும் பக்குவத்தில் உள்ள மலர்களாகும். அவையே சிவபெருமானுக்கு உரியன. ஆதலினால் போது என்றார். இறைவன் தொண்டரோடு எப்போதும் இருப்பவன் என்ற காரணத்தால் தொண்டர்வுளன் என்ற சொற்றொடரை பயன்படுத்தினார். திருச்சிற்றம்பலம்.